ஸ்ரீ குருபியோ நமஹ. பரங்குன்றம் திருவருள் யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். நாம் குரு பாதுகா ஸ்தோத்திரம் சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம குரு பாதுகா ஸ்தோத்திரத்தினுடைய ஏழாவது ஸ்லோகத்தினுடைய பொருளை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸ்ரீ குருவினுடைய பாதுகைகள் எந்த கிரமம், அதாவது வந்து எந்த வரிசையில் வந்து ஒரு சாதகனுக்கு முக்தியை வேணும் அப்படிங்கிற ஆசையும் அதுக்கப்புறம் முக்தி அடையக்கூடிய வழியையும் காண்பித்து கடைசியில் அவனை முக்திக்கு, அதாவது மோட்சத்துக்கு இட்டு செல்லுது அப்படிங்கிற பொருள் கொண்ட இந்த ஏழாவது ஸ்லோகத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். ஷமாதி ஷட்க பிரதவைபவாபியாம் சமாதிதா நவ்ரத தீக்ஷிதாபியாம் ரமாதவாங்கிரி ஸ்திர பக்திதாபியாம் நமோ நமக ஸ்ரீ குரு பாதுகாபியாம். இதான் வந்து இந்த ஏழாவது ஸ்லோகம். இதோட பொருளை நம்ம ஒரு ஒன்றா பார்க்கலாம். சமாதி ஷட்க பிரதவைபவாபியாம், அதாவது இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, சமம் முதலான ஆறு குணங்கள் வந்து மோட்சம் வேணும்னு நினைக்கிறவாளுக்கு முக்கியமாக வேணும். அந்த ஆறு குணங்கள் என்னென்னா சமம், தமம், உபரதி, திதீக்ஷை, ஸ்ரத்தை, சமாதானம். இந்த ஆறும் வந்து கண்டிப்பாக மோட்சம் அடையணும் அப்படின்னு நினைக்கிற சாதகனுக்கு வேணும். இது என்னென்ன அப்படின்னு ஒரு ஒன் லைனில் சொல்லிடுறேன், ஏன்னா அதை எக்ஸ்பிளைன் பண்ணால் ரொம்ப நிறைய டைம் ஆகும். சமம் அப்படின்னாக்கா வந்து மனசை கட்டுப்படுத்துறது. தமம் அப்படின்னாக்கா நம்மளுடைய புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்துறது. இதில் வந்து சமம் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு அமைதின்னு சொல்கிறது உண்டு, அது பின்னாடியும் வருது. அதனால் இந்த மாதிரி தான் இதுக்கு பொருள் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்ரத்தை அப்படின்னாக்கா இப்போ பெரியவாளும் குரு இவாள்லாம் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கான்னா அதில் வந்து நம்பிக்கை வச்சு அதை வந்து அதுலேயே மனசை ஈடுபடுத்தி மனப்பூர்வமாக செயல்படுறது. இப்போ வந்து ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணுன்னாக்கா, இப்போ வந்து நியமனிஷ்டியாக ஆச்சாரமாக இருக்கணும் அப்படின்னு பெரியவா சொன்னால் அதனால தான் வந்து உங்களுக்கு ஸ்ரேயஸ் வரும் அப்படின்னு அவள் சொல்கிற போது கண்டிப்பாக அதை நம்பி நம்ம அதுபடி ஃபாலோ பண்ணுறது, அதுதான் வந்து ஸ்ரத்தை அப்படின்னு சொல்கிறது. திதீக்ஷை அப்படின்னாக்கா பொறுமை, அதாவது சகிப்புத்தன்மை அப்படின்னு சொல்கிறது, அதுதான் வந்து திதீக்ஷை. அதுக்கப்புறம் வந்து உபரதி அப்படின்னாக்கா என்ன அப்படின்னாக்கா மனசு வந்து எண்ணங்கள் எல்லாம் ஓய்ந்து போய் செயலற்று இருக்கிற தன்மை. அதாவது மனசு ஓஞ்சு போயிருக்கணும், நம்ம ஒன்றுமே செய்யாமல் ஐடியலாக உட்காந்துக்கணும்னு அர்த்தம் இல்லை. மனசு வந்து செயலற்று இருத்த, எந்த விதமான எண்ணங்களுமே இல்லாமல், அப்படி எண்ணங்களே இல்லாத மனசை வந்து குவிச்சு ஒரு இடத்துல, அதாவது பிரம்மத்திலேயே லைக்க பண்ணி இருக்கிறதுக்கு பேர் தான் சமாதானம். இந்த ஆறுமே வந்து சாதகனுக்கு கண்டிப்பாக இருக்க வேண்டிய குணங்கள். இந்த ஆறு குணங்களையுமே வந்து அவருக்கு தரக்கூடியது என்ன அப்படின்னாக்கா குருவினுடைய பாதுகைகள். அதாவது இது சமாதி ஷட்க பிரத வைபவாபியாம். இதுதான் வந்து வைபவம் அப்படின்னா ஒரு சந்தோஷமாக கொண்டாட வேண்டிய விஷயம் கூட நம்ம வைபவம் தான் சொல்கிறோம். பட் ஆனால் வந்து ஒருத்தர் ஒரு ஆத்மாவுக்கு இது அத்தனையுமே கொடுக்கக்கூடிய வைபவத்தை பண்ணுறது என்னது அப்படின்னாக்கா குருவினுடைய பாதுகைகள். இதுதான் முதல் வரியினுடைய அர்த்தம். ரெண்டாவது வரி பார்த்தோம்னாக்கா சமாதிதான விரத தீட்சிதாபியாம். இதில் வர சமாதிங்கிறது வேறு. அது என்ன அப்படின்னாக்கா நம்ம ஆழ்ந்த தியானம் அல்லது யோக மார்க்கத்தில் போகும்போது சமாதி நிலை அடையிறது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? சவிகல்ப சமாதி, நிர்விகல்ப சமாதி, அந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு நிலை. அது என்ன அப்படின்னாக்கா நம்ம தெய்வத்தோடையே வந்து முழுமையாக ஒன்றியிருக்கக்கூடிய ஒரு ஸ்திதி தான் வந்து சமாதி நிலைமை. சம ஆதி, அதாவது ஆதியாக இறைவனோடு சமமாக இருக்கக்கூடிய நிலை வந்து சமாதி அப்படின்னு சொல்கிறது. இந்த சமாதி நிலையை வந்து சாதகனுக்கு தரக்கூடியதை ஒரு விரதமாகவே எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியது என்னன்னாக்கா குருவினுடைய பாதுகைகள். சமாதி தான அப்படின்னா கொடுக்கறது, விரத தீட்சிதாபியாம் அந்த விரதத்தையே தீட்சையாக, அதாவது என்ன சொல்றது, தீட்சைன்னா பொதுவாக இனிஷியேஷன் அப்படின்னு சொல்கிறது இல்லையா, அந்த தீட்சை இருக்குது. கிட்டத்தட்ட அது மாதிரி தான் வரும் இந்த இதனுடைய பொருளுமே. நான் கண்டிப்பாக கொடுத்தே தீருவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியது என்னன்னாக்கா குருவினுடைய பாதுகைகள். அதாவது முதல்ல சொன்ன அந்த ஆறு குணங்களும் வந்து சாதகனுக்கு வரும்போது அவருக்கு வந்து இறைவனோட ஒன்றக்கூடிய அந்த பேரும் வந்து குருவினுடைய பாதுகையினுடைய கிருபையால். இதில் குருவினுடைய பாதுகைகள் அப்படின்னு சொல்கிறது வந்து உங்களுக்கு ஏற்கனவே புரிஞ்சிருக்கும். குருவினுடைய அனுகிரகத்தை வந்து குருவினுடைய பாதுகைகள் நமக்கு பெற்றுத்தந்து இதையெல்லாம் நமக்கு நடத்தி காமிக்குது அப்படிங்கிறது தான் இதுக்கு அர்த்தம். இப்போ மூணாவது வரி பார்க்கலாம். ரமாதவாங்கிரி ஸ்திர பக்தி தாபியாம். அதாவது வந்து இதில் ரமா மாதவ அப்படிங்கிறது ரெண்டு பேர். அதாவது ரமா அப்படின்னா ஸ்ரீ மகாலட்சுமி, மாதவ அப்படின்னா ஸ்ரீ மகாவிஷ்ணு, ரெண்டு சேர்த்து தான் ரமாதவாங்கிரி. அங்கிரி அப்படின்னாக்கா அவர்களுடைய திருவடிகள், அந்த அந்த திருவடிகளில் ஸ்திரமான பக்தி அது நமக்கு வேணும். அதாவது அசஞ்சலமான பக்தின்னு சொல்லுவாளே, அந்த பக்தியை வந்து நமக்கு வந்து மகா ஸ்ரீ மகாவிஷ்ணு மகாலட்சுமி தாயார் அவங்க இரு இருவருடைய திருவடிகள்லையும் நமக்கு வந்து ஏற்படுத்தி தர்றது ஸ்ரீ குருவினுடைய பாதுகைகள். இப்போ வந்து பார்த்தோம்னாக்கா இந்த மூணு வரியுமே வந்து கொஞ்சம் ஜம்பிள்டு சென்டென்ஸ் மாதிரி மாற்றி பொருள் வச்சுக்கலாம் அப்படின்னு தோன்றுறது. அதாவது வந்து ஒரு ஜீவனுக்கு முக்கியமாக முதல்ல வேணுங்கிறது பக்தி. அந்த பக்தி வந்து பகவானோட அனுகிரகத்தினால இந்த இடத்துல வந்து ஸ்ரீ குருவும் வந்து இஷ்ட தெய்வமும் ஒரு சாதகனுக்கு வேற வேற கிடையாதுங்கிறதுனால ஸ்ரீ குருவினுடைய பாதுகைகளினுடைய கிருப்பையால் முதல்ல அவருக்கு பெருமாள் தாயார் மேலே பக்தி வருது. அந்த பக்திக்கு அப்புறமா அவருக்கு வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜாக இந்த சம முதலான ஆறு குணங்களும் கிடைக்கிறது. அப்புறம் சம ஆதி அப்படிங்கிற பகவானோட ஒன்றி இருக்கக்கூடிய ஒரு நிலையும் வந்து ஸ்ரீ குருவினுடைய பாதுகைகளுடைய கிருபையால் அவருக்கு வாய்க்கிறது. இத்தகைய பிரபாவம் வாய்ந்த ஸ்ரீ குருவினுடைய பாதுகைகளை நான் திரும்ப திரும்ப நமஸ்கரிக்கிறேன். இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். நம்ம அடுத்த வீடியோவில் எட்டாவது ஸ்லோகத்தினுடைய பொருளை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றி. வணக்கம்.